வேண்டுகோள், நாங்க காசுக்கு ஆடவல்லே, இந்த கலைக்காக ஆட வந்தோம். நாங்க பணத்துக்கு ஆடவல்லே, உங்க பாசத்துக்கு ஆட வந்தோம். அதனால அன்பு சொந்தங்கள் யாராவது அன்பளிப்பு வழங்க விரும்புனீங்கன்னா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறதுக்கு இந்த மேட்டுக்கு இந்த லைட்டுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய செலவாயிருக்கும். எங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு இந்த மாதிரி நிறைய செலவுகள் இருக்கும். விழா குழுவினருக்கு அந்த அன்பளிப்பை கொடுக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் யாரும் பணம் வாங்க மாட்டோம். அதனால அன்பு சொந்தங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பணம் வேண்டாம், பணம் வேண்டாம்னு சொல்கிறவங்கள இங்கே தான் பார்ப்பீங்க இல்லையா? வாங்க மாட்டோம், எங்கேயுமே வாங்க மாட்டோம். அதனால் அன்பு சொந்தங்கள் விழா ஏற்பாட்டு குழுவினருக்கு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆத்தாவ அழைச்சிடலாமா?
Hello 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 hello.
அடியம்மா உனக்கு நார்புறமும் உண்டோ, நார்புறமும் உண்டோ?
தாயே
அடி மாறி மகமாயி உனக்கு நடுவே கனக சபை, நடுவே கனக சபை. அடி மல்லிகை மாலை இணைந்து மனங்குளிர பூஜை செஞ்சு மனசார அழைக்கிறோமே, மலையாள தேசமிட்டு மனமிறங்கி வாரும் அம்மா.
ஆமா ஆத்தா
அடி வேப்பிலையாட இணைந்து வேதமெல்லாம் சொல்லாம வேண்டி நாங்க அழைக்கிறோமே, வேண்டு வர தந்திடவே விளையாடி வாரும் அம்மா.
தாயே
அடி கண்ணபுரத்தவளே சமயபுரத்தவளே, எந்த ஆயி கூப்பிட்டு நாங்க அழைக்கோ அந்த அழகு நல்ல கோட்டை விட்டு ஆனந்தமா வந்திரங்க.
ஓடியா ஓடியா ஓடியா
அட பகவதியாத்தாடி பரவசமா வந்திரங்க.
தாயே
அடி கற்பூர நாயகியே கனகவள்ளி, தாயே கனகவள்ளி, அவ காளி மகமாயி கருமாரியம்மா. போடே
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அடி காளி மகமாயி கருமாரி அம்மா.
தாயே ஓடியா ஓடியா. அட பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, சிவகாமியம்மா, நீயோ பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
அம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
தாயே ஓடியா ஓடியா தாயே பாடி பாடி நாங்களைத்தோ மாரியம்மா, தாயே காளியம்மா, இங்கே பக்கத்தோன எங்களுக்கு வாடியம்மா.
தாயே கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
தாயே ஆத்தா தாயே நிற்பதெல்லாம் முன்னொருவே ஆக வேண்டும், தாயே ஆக வேண்டும், எந்த நினைவிலேயே உன்னை நான் காண வேணும்.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
தாயே கற்பதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், தாயே பெருக வேண்டும், எந்த கவிதையிலே உன்னாமம் உருக வேண்டும்.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
அடி கண்ணாயிரம் கொண்டவளே மாரியம்மா, தாயே காளியம்மா, நாங்க பண்ணாயிரம் பாடி அழைத்தோம் வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
தாயே ஓடியா ஓடியா ஓடியா. தாயே பம்ப நல்ல சத்தத்திலே மாரியம்மா, தாயே காளியம்மா, நீயும் பரவசமா எங்களோடு வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
ஆத்தா அழகத்தி போலவே பிழையா மாரியம்மா, தாயே காளியம்மா, தாயே குதி போட்டு எங்கள் முன்னே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
ஈட்டி போலவே பிழையா மாரியம்மா, தாயே காளியம்மா, அத்தா எழுந்தோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
தாயே ஓடியா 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 ஓடியா. தாயே பாடி பாடி நாங்களுக்கு மாரியம்மா, தாயே காளியம்மா, அத்தா பரவசமா எங்களோடு வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
அழகு போட்டு நாங்களுக்கு மாரியம்மா, தாயே காளியம்மா, உந்தன் அழகு நல்ல கோட்டைக்கு தான் கேட்கலையோ.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி கருமாரியம்மா.
அடி மஞ்சளிலே நிறந்தவளே மாரியம்மா தாயே காளியம்மா, எங்க மனக்குறைய தீர்த்திடவே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
பச்சை நல்ல புடவக்காரி மாரியம்மா தாயே காளியம்மா, அடி பாசக்காரி எங்களோடு ஆடிவாம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
ஐயடா சிவப்பு நல்ல புடவையிலே மாரியம்மா தாயே காளியம்மா, அத்தா சிரிச்சோடி எங்களோடு ஆடிவாம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
இந்த பக்தர் குரல் கேட்டறிய பகவதியம்மா தா பகவதியாத்தா, நீயும் பரவசமா எங்களோடு ஆடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
அத்தா சூலாயுதங்கையில் எடுத்து மாரியம்மா தாயே காளியம்மா, அத்தா சூறையாடி எங்கள் முன்னே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
அழகு போட்டு நாங்களுக்கு மாரியம்மா தாயே காளியம்மா, அத்தா குதி போட்டு எங்கள் முன்னே ஆடிவாம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
தாயே தாயே கோவி கோவி நாங்களுக்கு மாரியம்மா தாயே காளியம்மா, அத்தா குலவையிட்டு எங்களோடு ஆடிவாம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
தாயே ஓடியா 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 அத்தா பாடி பாடி நாங்களுக்கு மாரியம்மா தாயே காளியம்மா, நீயும் பக்கத்தோட எங்களுக்கு வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
அத்தா குழந்தை வர தருபவளே மாரியம்மா தாயே காளியம்மா, இந்த குழந்தை அழைக்கிறனே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
தாயே கூப்பிட்டு நாங்களுக்கு மாரியம்மா தாயே காளியம்மா, அத்தா குழவையிட்டு எங்கள் முன்னே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
அத்தா பம்ப நல்ல சத்தத்துக்கு மாரியம்மா தாயே காளியம்மா, அத்தா பறந்தோடி எங்கள் முன்னே வாடியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
அடைகற்பூர நாயகியே கனகவள்ளி தாயே கனகவள்ளி, அடி காளி மகமாயி கருமாரியம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அதிகாலி மகமாயி மாரியம்மா.
போட தன்னானே நான நன்னே நானே நன்னா, தன்னே நானே நன்னா, தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
ஓடு அண்ணா நீ நானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நானே நன்னாம் தகதிக்கு திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தாயே ஓடியா ஓடியா தம்மை
தண்ணி இது குடிச்சிட்டு வாங்க.